திரு ஷியாம், நான் உங்களை நிகழ்ச்சிக்காக வரவேற்கிறேன்.
வணக்கம்.
ஷியாம் சார் வணக்கம். இப்போ ராகுல் பிரதமராக பாகிஸ்தான் விருப்பம், மோடியினுடைய குற்றச்சாட்டின் பின்னணி குறித்து ஒரு காரசாரமான சில கேள்விகளை நாம் எழுப்பினோம். அதற்கு தோழர் குமார் அவர்கள் சில பதில்களை வைத்தார். தற்போதைய நிலையில ஒரு தனிமனித தாக்குதலாக அல்லது ஒரு கட்சியினுடைய கொள்கை ரீதியான தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நூற்றி தொண்ணூறு தொகுதிகள் முடிந்த பின்பு மோடி அவர்களுடைய பேச்சில் இது ஒரு மாறுபட்ட கருத்துன்னு பல பேர் உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் வைத்திருக்கிறார்கள். இதுவரை மோடியின் பேச்சை நான் கவனித்து வந்த அளவில் இன்றைக்கு அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அந்த கருத்தை நான் வாசிக்கின்றேன். ஊடகங்கள் இன்று கணித்து கொண்டு இருக்கிறார்கள். மோடி அவர்களுடைய மேற்கு வங்கத்தில் பேசின இன்றைய காலை பேசியது நினைக்கின்ற ஊடகங்கள் இன்று கணித்து கொண்டே இருக்கிறார்கள். நமக்கு அந்த கருத்து கணிப்பெல்லாம் தேவையில்லை, முடிவுகள் தெளிவாக உள்ளது. பயத்தில் தான் அவர்கள் ரேபரேலிக்கும் அங்கும் இங்கும் ஓடி இருக்கிறார். வெற்றி பெற நாட்டை பிளவுபடுத்த அவர் போட்டியிடுகிறார். இது ஒரு கேள்வியாக எடுத்துக்கிட்டு உங்களுடைய கருத்தை வைங்க திரு ஷியாம்.
பிரதமர் வேட்பாளராக மோடி இருந்தபோது ரெண்டு தொகுதிகளில் போட்டிட்டு இருக்கிறாரு. ராகுல் காந்தி இன்னொரு தொகுதியில போட்டி போடுறதுல பெரிய தவறு இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
சரி,
அது தோல்வி பயம்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் எது வந்து ஆட்சேபனைக்குரிய பேச்சு மோடியோட கருத்துக்கள்னா பாகிஸ்தான் பேச்சு தான். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு நாளும் வந்து பாகிஸ்தான் வந்து காங்கிரஸ் கட்சி ஆதரிக்காது. எங்களோட கல்லூரி காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு அறுபத்தி ஆறு பாகிஸ்தான் யுத்தம், லால் பகதூர் சாஸ்திரி இறங்கி அடிச்சாரு. ஆக்சுவலா பாகிஸ்தானுக்குள்ளே போய் குண்டு மலை கராச்சி வரைக்கும் போனாங்க. அப்போ ஹீரோ லால் பகதூர் சாஸ்திரி இந்திய எதிர்ப்பு போராட்ட காலகட்டத்துல அவர் ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறோம், வில்லன். அடுத்த ஒரு சில மாதங்கள்ல அவர் மிகப்பெரிய ஹீரோவாக இருந்தார். இதுக்கெல்லாம் காரணம் வந்து காங்கிரஸ் கட்சி தாங்கிறது பாகிஸ்தானுக்கு தெரியும். அதை விட அண்மை கால உதாரணம் எழுபத்தி ஒண்ணு பங்களாதேஷ் யுத்தம். இந்திரா காந்தி பாகிஸ்தான்ங்கிற நாட்டையே வந்து அவங்க ரெண்டா பிரிச்சுட்டாங்க. இந்திரா காந்தி யார், ராகுல் காந்திக்கு அவருக்கு என்ன உறவு, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இந்திராவின் பேரன் ராகுல் காந்திக்கு பாகிஸ்தான் வந்து ஆதரவு தரும், தங்கள் நாட்டை துண்டாட்டத்துக்கு ஆதரவு தருமா? ஒரு எம்பி வந்து அவர் ராகுல் காந்தியோட வீடியோவை அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறார். எல்லாரும் எல்லா வீடியோவும் ஷேர் பண்ற மாதிரி. அதை வந்து பிரதமர் அவர்கள் இவ்வாறு பேசுவது என்பது அவரது பதவிக்கு அழகல்ல என்பதுதான் என் கருத்து.
ம் இல்லை, இப்போ ஷியாம் அவர்கள், இப்போ பத்தொன்பதாம் தேதிக்கு முன்னால் வந்து கம்ப்ளீட்டாக தாளம் மாறி இருக்கிறது. அதாவது எப்படி பார்க்கிறேன்னு சொன்னால், மத ரீதியான சில கோட்பாடுகள், பாகிஸ்தான் கோட்பாடுகள், அஜ்மல் கசாபே அவர்கள் பாரா அதாவது ப்ரொடெக்ட் பண்ணுறாங்கிற விஷயங்கள், தாலி விவகாரங்கள், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது. ஐரோப்பிய யூனியன்லாம் அமெரிக்காவிலேயும் நாங்கள் பார்க்கின்ற போதெல்லாம் இது போன்ற விளக்கங்கள் நடக்கலை. இது முதியதாக இருக்கிறது. நாங்கள் என்ன செய்தோம், எந்த அளவுக்கு உயர்த்தினோம், எங்கள் வருங்கால திட்டம் என்ன, இந்தியாவில் ஒரு அறுநூத்தம்பது பில்லியன் டாலரை வந்து நாங்கள் உயர்த்திருக்கோம். நவாஸ் ஷெரீப் வந்து டிஆர்டிக்கு பேட்டி கொடுக்கும்போது இந்தியாவை பற்றி முந்தா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி புகழுகிறார். அதை பற்றிலாம் பேச இல்லாமல் இப்படி பேச்சுக்கு என்ன காரணம்?
நவாஸ் ஷெரீப் இந்தியாவை புகழ்வது மோடியை புகழ்வதற்கு சமம் தானே. பொதுவாக வந்து பத்து வருஷம் ஆட்சிக்கு பிறகு சாதனைகளை பற்றி மட்டும்தான் பேசணும். இந்த மஸ்குலர் நேஷனலிசம் இருக்குல்ல, அதாவது முரட்டு தேசியவாதம், இது வந்து எடுபடாது. இது வந்து ஹிட்லர் காலத்து தேசியவாதம். அதாவது ஜெர்மனியின் இந்த நான் பின்னடைவுக்கு பின்னடைவுக்கு காரணமே வந்து யூதர்கள் தான். அப்படியான பிரச்சாரம் தானே ரெண்டாம் உலக போருக்கு காரணமாக அமைந்தது, ஹிட்லரின் அழிவுக்கும் காரணமாக அமைந்தது. ஆனா உலகம் எவ்வளவு பெரிய பின்னடைவு சந்தித்தது. வந்து உலகம் வந்து இணைக்கப்பட்டது. இந்தியாவில ஒரு பின்னடைவு ஏற்பட்டால் அது உலகத்துக்கே ஏற்படும். உலகத்துல பின்னடைவு ஏற்பட்டால் இந்தியாவுக்கு ஏற்படும். அண்மைக்கான உதாரணம் நமக்கு கோவிட் பேண்டமிக்கா எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு எல்லாருக்கும் தெரியும். மோடி அவர்கள் இந்த பேண்டமிக்கை எப்படி சாதிச்சேன்னு கூட இது வரைக்கும் சொல்லல. விக்சித் பாரத், அப்புறம் வந்து vision two thousand forty seven, இதெல்லாம் நீங்க குறிப்பிட்ட பத்தொன்பதாம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் தான் களத்துல இருந்தது. இப்ப வந்து அது களத்திலே இல்லை. வந்து கம்ப்ளீட்டாவே வந்து மீண்டும் ஒரு முறை இந்து இந்து மத ஆதிக்கம் அல்லது இந்து மத மத ரீதியான பேச்சு, அயோத்தி ராமர், அப்புறம் இஸ்லாமியர்கள் வந்து ஆளுக்கு ஒரு ரெண்டு வீடு வச்சிருந்தா ஒரு வீடு கொடுத்துருவாங்க, ரெண்டு எருமை வச்சிருந்தா ஒரு எருமையை எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த அளவுக்கு வந்து பிரதமர் மோடி அவர்கள் ஒரு பதற்றத்தோட இருக்கிறதா நான் உணர்றேன். அவர் தாராளமா பத்து வருஷம் ஆட்சியோட சாதனைகளை சொல்லலாங்க, அதுக்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. பத்து வருஷம் சாதனை சொல்லி இந்த சாதனைகள் தொடர்வதற்கு எனக்கு மீண்டும் ஒரு முறை போட்டு போடுங்கள் அப்படின்னு அவர் சொல்லலாம். ஆனா பத்து வருஷமா ட்ரைலர் தான் ஓட்டினேன்னு ஒரு பிரதமர் ஒத்துக்கொள்ளும் போது அது பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஏற்படுகிற பதற்றம் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
சரி
முதல் கட்டங்கிறது கிட்டத்தட்ட நூறு தொகுதி, நூறு தொகுதியில பெரிய பின்னடைவு இருந்திருக்கும்.
திரு
அது போக ரெண்டாம் கட்டத்துல ஒரு பின்னடைவு, இப்ப மூணாம் கட்டம் கர்நாடகாலாம் அவங்க போனதும் இருபத்தஞ்சு என்னமோ.
ஓகே ஓகே
இன்றைக்கு வந்து அந்த அளவுக்கான வாய்ப்பு இல்லை. எல்லாமாக சேர்ந்து திரு மோடி அவர்களை வந்து ஒரு பெரிய பதற்றத்தில் ஆழ்த்தி இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். பதற்றம் தான் பாகிஸ்தான் பேச்சுக்கு காரணம்.
திரு ஷியாம் திரு ஷியாம் ஒரு முக்கியமான கருத்து. நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரு வழக்கறிஞர், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்கீங்க. யோகேந்திர யாதவுடைய நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் வீடியோவை நான் முழுமையாக ஒரு நான்கு தடவை பார்த்தேன். யோகேந்திர யாதவ் அவருடைய கருத்து மிக மாறுபட்டதாக இருக்கிறது. யோகேந்திர யாதவை நான் மறைக்கக்கூடிய ஒரு எங்களுடைய ஊடகவியலாளர் ஒரு சிறந்தவராக நான் பார்க்கிறேன். அதை நீங்களும் பார்த்திருப்பீர்கள் என்று நான் நம்பினேன். அந்த கருத்துக்கும் மோடி பேசுறதும் எப்படி நீங்க பார்க்குறீங்க?
உண்மையான சிக்கல் என்னன்னாங்க, மோடி டார்கெட் முன்னூற்றி எழுபது முன்னூற்றி எழுபது சாத்தியம் இல்லைன்னு அவர் டார்கெட் பிக்ஸ் பண்ணும்போது அவருக்கு தெரியும். ப்ராப்ளி தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு ஹையர் டார்கெட் வச்சா அது நல்லதுன்னு அவர் நினைச்சிருக்கலாம். ஆனா தடவை எடுத்தது முன்னூற்றி மூணு. இந்த முன்னூத்தி மூணுல ஒரு ஜஸ்ட் ஒரு முப்பத்தி ரெண்டு தொகுதியை இழந்தாலே வந்து தனி மெஜாரிட்டி வழி இல்லை. இப்ப என்டிஏ வேணா மெஜாரிட்டி வரும்னு ஒரு வாதத்துக்காக எடுத்துக்கலாம். நூறு தொகுதி இழந்தா என்டிஏவுக்கும் மெஜாரிட்டி இல்லைன்னு ஆயிடும்.
அப்போ யாதவ் சொல்றதுக்கும் இன்னைக்கு பிராக்டிக்கலா நம்ம களத்துல பார்க்கறதுக்கும் இடையில பல ஒற்றுமைகள் வேற்றுமைகள் இருப்பதாகத்தான் நான் உணர்றேன். அப்போ இயல்பான ஒரு அச்சம் அல்லது எல்லா கட்சிகளுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் தான். ஒவ்வொரு கட்ட தேர்தலையும் அவங்க வந்து ஒரு இன்டர்னல் சர்வே வச்சிருப்பாங்க, அந்த சர்வே டீம் ஃபீட்பேக் கொடுக்கும், அதை வச்சு கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணுவாங்க. அதை நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. ஏழு கட்ட தேர்தல், ஒவ்வொரு கட்டத்துலயும் ஒரு கோர்ஸ் கரெக்ஷன் வரும். இந்த கோர்ஸ் கரெக்ஷன் நல்லதுக்கு வரணுமா இல்லைன்னா பழையபடி வந்து பத்தாம் பசலித்தனமான பழமைவாதத்துக்கு வரணுமாங்கிறதா இதுல கேள்வி.
சரி, எந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கிறது? இப்போ இந்த பேச்சு இப்படியே போய்கிட்டு இருக்கு வரம்பு மீறி. ஆனா அவர் என்ன சொல்றாரு, தேர்தல்னா வெற்றி தான்பா, வெற்றியை தாண்டி எதுவும் அல்ல, அதிகாரம் இல்லாமல் சாதிக்க முடியாது, எந்த எல்லைக்கும் எப்படியும் தாண்டலாம். இது என்ன ஒரு ஜனநாயகம்?
எதிர்கட்சியாக இருந்தும் மக்களுக்கு பணியாற்றலாம், அது பணியாற்றக்கூடாதுன்னு ஒண்ணும் இல்லை.
சரி,
ரெண்டாவது, நம்ம மேண்டேட்டே அஞ்சு வருஷம் தான். நீங்க அஞ்சு வருஷத்துல ஒரு டார்கெட் பண்ணி அதை நிறைவேற்றணும். ரெண்டு மேண்டேட் கொடுத்துருக்கோம், அஞ்சு அஞ்சு பத்து வருஷம். அப்ப பத்து வருஷமா ட்ரெய்லர் தான் ஓட்டி இருக்கீங்க. அது பிரதமர் தான் அதை ஒத்துக்கிறாரு, ட்ரெய்லர் தான் ஓட்டியிருக்காருன்னா எதுவுமே நடக்கலன்னு அர்த்தம். ட்ரெய்லர் எப்படி முழு படம் ஆகும்? அப்ப பிரதமரே செல்ஃப் அட்மிஷன், நான் எதுவுமே செய்யலைங்க பத்து வருஷமா, இன்னொரு வாய்ப்பு கொடுங்க. ஏழு கொடுக்கணும்? பத்து வருஷமா எதுவுமே செய்யாதவங்களுக்கு இன்னொரு வாட்டி கொடுப்பீங்களா? ஒரு வேலையாளர் நம்ம நியமிக்கிறோம், அவர் வேலையே பார்க்கல, இனிமேல் தாங்க நான் வேலை பார்க்க போறேன், எனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுங்கன்னா கொடுப்பீங்களா?
எப்படி சொல்றாரு வேலை பார்க்கலன்னு, ஒன்றும் நடக்கலன்னு?
ம் ம் பதில் சொல்லுங்க. ஆ சொல்லுங்க, ஆ சொல்லுங்க சொல்லுங்க சியாம் சார்.
அப்போ இயல்பாக வந்து இந்த நாட்டுல வறுமை கோட்டு கீழே வாழ்றவங்களோட எண்ணிக்கை எங்க அதிகமா இருக்குன்னு பார்த்தா கிட்டத்தட்ட பிஜேபி ஆளுற மாநிலங்கள்ல தான். பீகார், ஏன் குஜராத், குஜராத் இவ்வளவு முன்னேறிய மாநிலம்னு சொல்றோம், அங்கேயே வறுமை கோட்டு கீழே தான் இருக்கிறாங்க. இன்னைக்கும் வந்து நம்ம வந்து இலவச ரேஷன் பொருளை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். அப்ப என்ன அர்த்தம்? ஏழைகள் இன்னும் இருக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். ரெண்டு எருவு மாடு வச்சிருக்கவங்க தானே ஒரு எருவு மாடை நீங்க புடுங்க போறோம்னு சொல்றீங்க, அதெல்லாம் சாத்தியமா? ரெண்டு எருவு மாடை எங்க வீட்டுல கட்டியிருக்காங்க, நாளை காலையில வந்து காங்கிரஸ்காரங்க வந்து ஒரு எருமையை அவுத்து ஓட்டிட்டு போய் ஏத்தாப்புல இருக்கிற பாக்கியை கொடுத்துருவாங்களா? என்ன பைத்தியக்காரத்தனமா பேசுறாங்க. அப்போ தேர்தல்ல எப்படி சொல்றதா வெற்றி அடையலாம் அப்படின்னா அப்படியே எருமை ஆடுன்னு போயிட்டே இருக்க வேண்டியதா. எங்க போய் முடியும் நாடு? It's a modern nation, நவீன உலகத்துல வாழ்றோம். நம்ம இன்டர்நெட் மூலமா எல்லாமே பணப்பரிமாற்றத்துல இருந்து எல்லாமே செய்யறோம். டிஜிட்டல் இந்தியா, டிஜிட்டல் இந்தியா எருமை இந்தியா எல்லாம் மாதிரி இருக்கே.
ம் ம் சொல்லுங்க. ம் சார்.
இயல்பாக வந்துங்க நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம் திரு நரேந்திர மோடி அவர்கள், அவர் என்ன செஞ்சாரு, என்ன சாதனைகள், இந்த சாதனைகள் தொடரணும், போட்டு போடுங்க.
ம்
காங்கிரஸ் கட்சியை தோல்விட்டோம், அது நமக்கு என்ன காரணம் இருக்கு? நாங்களே காங்கிரஸ் எதிர்ப்பாளர்கள் தான் அறுபத்தி ஏழுல, அதை பத்தி நமக்கு பாயிண்டே இல்லைங்க.
ம்
ஆனால் பிரதமருக்குன்னு ஒரு கண்ணியத்தை எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க.
ம்
பிரதமர் என்ன விஸ்வ குரு, உலகத்துல அவர் ஒரு டெலிபோன் போட்டு சொன்னாலே உக்ரைன்காரன் போற நிறுத்திடுவான், இஸ்ரேல்காரன் வந்து உடனே போற நிறுத்திடுவான்னு சொல்றாங்க. ஆனா இங்க லோக்கலா ஒரு மஸ்குலர் நேஷனலிசம் அவ்வளவு பேசுறவரு இங்க வந்து இன்னைக்கு காலையில மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அறிக்கையை பாக்குறேன், நீங்க எப்படிங்க வந்து பிஓகேல பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல நீங்க எப்படி வந்து ரோடு போடலாம்னு கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க ரோடு போட ஆரம்பிச்சு பல மாசம் ஆயிடுச்சுங்க. சீனாக்கார ரோடு போட ஆரம்பிச்சு பல மாசம் ஆயிடுச்சு. அருணாச்சல பிரதேசத்துல புதுசு புதுசா வந்து அவங்க சீன பேரையும் சூட்டி வரைபடமே வெளியிட்டாச்சு.
ம்
அப்பெல்லாம் வந்து மிகப்பெரிய பாதுகாவலர் மோடி. அப்ப எல்லா ஃப்ரண்ட்லையும் ஃபெயிலியர் தானேங்க, பாதுகாப்பு உட்பட.
சரி, இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, ஆரம்பத்தில் பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டில் பேசும்போது மோடி கேரண்டியை பத்தி பேசினார். நீங்க சொன்ன மாதிரி இந்தியாவுடைய பொருளாதாரத்தில் எந்த ரெசஷன் மந்த நிலை இல்லை. இந்திய பொருளாதாரம் தாழ்வாக இருந்தாலும் ஒரு நல்ல ஓரளவுக்கு மீடியம் லெவலில் இருக்க அறுநூத்தி ஐம்பது பில்லியன் டாலர் கையிருப்பு இருக்கிறது. அதே சமயம் இன்ஃப்ளேஷன் ரெசஷன் இல்லாத சூழ்நிலையில நமக்கு சில விஷயங்கள் இன்ஃப்ளேஷன் இண்டிகேஷன்லாம் இருக்கு. ஆனால் யோகேந்திர யாதவ் போன்றவர்கள் வேலையின்மையும் மற்ற விவகாரங்களும் மக்கள் சாமானியவர்களிடத்தில் நான் சாயா குடித்துக் கொண்டிருக்க போது உத்தரப்பிரதேசத்தில் அதிகமாக பேசினேன் என்று சொல்வேன். ஆனால் இன்றைக்கு ஊடகங்கள் சில கணிப்புகளை குறித்து நான் கேட்பதை விட மோடி அவர்கள் என்ன பேசியிருக்கிறார்கள்டா, அந்த கணிப்பெல்லாம் தள்ளிவிடுங்கள், நமக்கு அந்த கருத்து கணிப்பு தேவையில்லை, முடிவு தெளிவாக இருக்கிறது என்கிறார். அப்படி என்றால் அவர்களுக்குள் சில குழப்பம் வந்திருக்கிறதா முடிவுகளை குறித்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
கருத்து கணிப்பு வந்து ஒரு தலைவர் நம்பணும்னு அவசியம் இல்லைங்க. அப்படி நம்பினா வந்து தேர்தல் பிரச்சாரமே நடத்த முடியாது.
கரெக்ட் கரெக்ட்.
திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு அந்த உரிமை இருக்கு. அது அதுக்குள்ள எல்லாம் போக விரும்பல. கருத்து கணிப்பு வெளியிடுறது வந்து அந்தந்த ஊடகவியலாளர்களோட தனிப்பட்ட பார்வை. என்னோட தனிப்பட்ட பார்வை வந்து மற்றவங்களுக்கு அப்பீல் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் யாதவ்ஜி சொல்றதுல அடிப்படையான விஷயம் என்னன்னா வேலையின்மை. அது நமக்கே தெரியுது. சின்ன சின்ன கிராமங்கள்ல கூட கட்டிட தொழிலாளர்களா பீகார்காரங்க வேலை பார்க்கறாங்க. நாகப்பட்டினத்துக்கு போங்க, மீன்பிடி படகுல பன்னெண்டு பேருக்கு ஒன்பது பேர் வந்து வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள். நீங்க கன்னியாகுமரிக்கு போங்க, முட்டை பகுதிக்கு போங்க, மீன்பிடி படகுல இதே ரேஷியோல தான் இருக்கிறாங்க. அப்ப மீன்பிடி தொழில இருந்து கட்டட தொழில இருந்து விவசாயம் வரைக்கும் வட இந்தியர்கள் அங்கிருந்து இங்க வராங்க. அவ்வளவு தூரம் போனாங்க. நீங்க சலூனுக்கு போங்க, சலூனுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு முடி வெட்டி விடுறவர் யாருன்னு பாருங்க. எல்லாமே வந்து வட மாநிலத்துல இருந்தா வராங்க. அப்பனா அங்க வேலை இல்லை, அவங்களுக்கு வறுமை அதிகமா இருக்குன்னு தானே. யாராவது சொந்த ஊரை விட்டுட்டு வருவாங்களா? அப்ப சொந்த ஊரை விட்டு வரதே எவ்வளவு பெரிய வலிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. நம்ம சொந்த ஊரை விட்டுட்டு தானேங்க மெட்ராஸ்க்கு வந்தோம். ஏன் அங்க வாய்ப்பு இல்லைன்னு இங்க வர்றோம். அப்ப எங்கேயோ பீகார்ல இருந்து சத்தீஸ்கர்ல இருந்து வாய்ப்பே இல்லாம வறுமையின் பிடியில கோர பிடியில சிக்கி தவிச்சு இங்க வேலைக்கு வராங்க, கேரளாக்கு வேலைக்கு வராங்க.
ம்
அப்புறம் எப்படி வந்து இது சொர்க்க பூமியா மோடி அவர்கள் பார்த்துட்டாரு? அதைத்தானே யோகேந்திர யாதவ் சுட்டி காட்டுறாரு.
சரி.